வணக்கம் நண்பர்களே, இங்கு நாம் மிகவும் சக்தி வாய்ந்த 777 மணி மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை பயன்படுத்தி எப்படி நமக்கு தேவையான பணத்தை ஈர்ப்பது என்பதை பற்றி பார்ப்போம். இது யாரும் சொல்லாத ஒரு ரகசிய பணவசிய டெக்னிக் ஆகும். இதில் ஒரு ரகசிய மந்திரத்தை 7 முறை 7 நாட்கள் சொல்லி 7 முடிச்சுகள் போட வேண்டும். அது எப்படி எவ்வாறு செய்வது என்பதை பற்றி விரிவாக காணலாம். அதற்கு முன் இந்த 777 என்ற எண்ணிற்கும் பிரபஞ்சத்திற்கும் உள்ள தொடர்பை பற்றி தெளிவாக காணலாம். அப்பொழுதுதான் இந்த 777 டெக்னிக் எவ்வளவு சக்தி வாய்ந்தது என்பதை நீங்கள் அறியக்கூடும். மேலும் முழு மனதுடன் உங்களை இதில் ஈடுபடுத்தி வெற்றியை காண முடியும். இந்த பிரபஞ்சத்துடன் நம்பர் 7க்கு பல மத தத்துவ மற்றும் கலாச்சார தொடர்புகள் உள்ளன. இது வானவிலின் 7 வண்ணங்கள், வாரத்தின் 7 நாட்கள், இசையின் 7 ஸ்வரங்கள் மற்றும் இந்து மதத்தில் 7 உலகங்கள் நம்பப்படுகிறது. 7 கடல்கள், 7 மலைகள் போன்ற இயற்கை குறிக்கைகள் பல இடங்களில் 7ஆகவே சொல்லப்படுகிறது. இது பிரபஞ்சத்தின் அடிப்படை கட்டமைப்புகள் மற்றும் ஒழுங்குமுறைகளுடன் எண்ணின் ஆழமான தொடர்பை எடுத்துக்காட்டுகிறது. வாழ்வின் 7 பரிமாணங்கள் அல்லது வாழ்வை உணரும் 7 பரிமாணங்களை குறிக்கும் வகையில் உடலுக்குள் 7 அடிப்படையான மையங்கள் இருக்கின்றன. அவற்றையே 7 சக்ராஸ் என்று சொல்கிறோம். மனிதனை ஒரு பரிணாமத்திலிருந்து மற்றொரு பரிணாமத்திற்கு அழைத்துச் செல்பவையே இந்த 7 சக்கரங்கள். இவை மனித உடலில் காணப்படுபவையல்ல, மாறாக மனித சூட்சம சரீரத்தில் உள்ளவை. நவீன அறிவியல் இப்போது இந்த பண்டைய உண்மையுடன் இணங்கத் தொடங்கியுள்ளது. நரம்பியல் விஞ்ஞானிகள் இந்த சக்கரங்களின் புள்ளிகள் மனித உடலில் உள்ள முக்கிய நரம்பு மண்டலங்கள் மற்றும் நாளமில்லா சுரப்பிகளுடன் சரியாக பொருந்துவதை கண்டறிந்துள்ளனர். இது தற்செயலா அல்லது ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே நம் முனிவர்களுக்கு மனித உயிரியனின் மறைந்திருக்கும் வரைபடம் தெரிந்திருந்ததா?
நம் முன்னோர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன் எவ்வாறு இவற்றை கணித்தனர்? அவை எப்படி இன்றைய அறிவியலுடன் ஒத்துப்போகிறது? நினைத்தாலே ஆச்சரியமாக உள்ளது. இந்த 7 ஆற்றல் மையங்களை திறப்பதன் மூலம் ரிஷிகள் வேதங்களில் விவரித்தபடி மறைந்திருக்கும் சக்திகளை எழுப்ப முடியும். இந்து மதத்தில் சப்த கன்னிகள்னு 7 தெய்வீக கன்னிகள் இருந்தாங்க. சூரிய கடவுள் 7 குதிரைகள் கொண்ட தேரில் சவாரி செய்தார். 7 மேல் உலகங்கள் மற்றும் 7 கீழ் உலகங்கள் உள்ளன போன்றவை சொல்ல கேள்விப்பட்டிருப்போம். இந்து மதத்தில் மட்டுமல்ல, பைபிள், குரான், வேதங்களில் 7 அடிக்கடி வரும் புனித எண். எண் 7 பெரும்பாலும் மர்மமான மற்றும் ஆழமான நாணத்துடன் தொடர்புடையது. இது வாழ்க்கையின் மறைக்கப்பட்ட உண்மைகளையும் பிரபஞ்சத்தின் ரகசியங்களையும் வெளிப்படுத்துகிறது. இப்படி எண் 7இன் அற்புதங்களையும் ரகசியங்களையும் சொல்லிக்கொண்டே போகலாம். சரி, இப்போது நம் நம்பர் 7 வைத்து பணத்தை ஈர்க்கக்கூடிய மிக அற்புதமான ஆனால் மிகவும் எளிதான அனைவராலும் செய்யக்கூடிய 777 கலையை பார்க்கலாம்.
இதை செய்ய நீங்கள் சிவனை, ஜீசஸை அல்லது அல்லாவை யாரு வழிபடுபவராக வேண்டுமானாலும் இருக்கலாம். அதாவது எந்த மதத்தை சார்ந்தவராலும் இருக்கலாம். எந்த பூஜையும் தேவையில்லை. ஏன் இதற்கு நீங்கள் குளித்துவிட்டுதான் செய்ய வேண்டும் என்ற கட்டாயமும் இல்லை. முதலில் இதை செய்ய தேவையான பொருட்கள் என்னவென்று பார்ப்போம். ஒரு கயிறு, ஆம், ஒரு சிறிய கைக்கடக்கமான கயிறு மற்றும் உங்களின் முழு நம்பிக்கை, இது இருந்தால் போதும். அந்த கயிறு பச்சை, மஞ்சள், சிவப்பு அல்லது இவற்றில் 2 வண்ணங்களோ 3 வண்ணங்களோ கலந்து இருந்தாலும் பரவாயில்லை, எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சிறியதாக 7 முடிச்சுகள் போடும் அளவுக்கு இருக்க வேண்டும். இனி இந்த 777 பண ஈர்ப்பு நுட்பத்தை எப்படி பயன்படுத்தலான்னு பார்க்கலாம். அதாவது 7 முடிச்சு, 7 நாட்கள், 7 முறை. இந்த நுட்பத்தை பயன்படுத்தி நான் பார்த்த அற்புதம், என்னுடைய தேவைக்கு நான் ஈர்த்த பணம் 7 லட்சம். அதனால் நீங்களும் 7 லட்சம் தான் கேட்க வேண்டும் என்ற எந்த நிர்பந்தமும் இல்லை. அதனால் முதலில் உங்களுக்கு என்ன வேண்டும் என்பதில் தெளிவாக இருங்க. எனக்கு நிறைய பணம் வேண்டும் என்று நினைத்தால் போதாது, பிரபஞ்சத்திற்கு ஒரு தெளிவான இலக்கு தேவை. இங்கு உதாரணத்திற்கு நாம் 7 லட்சம் என்று வைத்துக்கொள்வோம். எனக்கு 7 லட்சம் கிடைத்தால் நான் கடன்களை அடைப்பேன் என்று சொல்லாதீர்கள். அதற்கு பதிலாக 7 லட்சம் கிடைத்தால் அதை நான் ராஜேஷுக்கு கொடுப்பேன் அல்லது அதை வைத்து நான் சந்தோஷமாக வீடு வாங்குவேன் என்று சொல்லுங்க. இப்படி உங்களுக்கு என்ன வேண்டும் என்ற நோக்கத்தை உருவாக்குங்கள். இதுதான் முதல் படி.
அடுத்து உங்களது நோக்கத்தை ஒரு சக்தி வாய்ந்த மந்திரமாக மாற்ற வேண்டும். இந்த மந்திரம் நிகழ்காலத்தில் இருக்க வேண்டும் மற்றும் அதில் எதிர்மறை வார்த்தைகள் இருக்கக்கூடாது. இதுதான் இரண்டாவது படி. சரி, இப்போது நான் சொல்லும் இந்த மந்திர வார்த்தைகள் மிகவும் முக்கியமானது. அதனால் கவனமாக கவனியுங்கள். நான் ஒரு பணகாந்தம். பணம் என்னிடம் வந்து குவிகிறது. எனக்கு தேவைப்படும் பணத்தை எளிதாகவும் மகிழ்ச்சியாகவும் நான் ஈர்க்கிறேன். பணம் என்னிடம் வருவதற்கான வழிகள் எப்போதும் திறந்தே உள்ளன. இந்த மந்திரங்களை உங்கள் இலக்குடன் இணைத்து அவற்றை ஒருமுறை மனதுக்குள் சொல்லிப் பாருங்கள். இப்போது மூன்றாவது படியான இந்த நுட்பத்தின் செய்முறை பகுதிக்கு வருவோம். நான் மேல் சொன்ன நிறங்களில் ஏதாவது ஒரு நிறத்தில் நூலை எடுத்துக்கொள்ளவும். இந்த நிறங்கள் பணம் மற்றும் அதிர்ஷ்டத்தை ஈர்க்கும். நாள் 1. நூலை இடது உள்ளங்கையில் வைத்து வலது கையால் மூடி உங்கள் இலக்கை மனதில் ஆழமாக பதிய வையுங்கள். பிறகு நாம் உருவாக்கிய மந்திரத்தையும் 7 முறை அல்லது 3 7 முறை, அதாவது 21 முறை சொல்லுங்கள். பிறகு அந்த நூலில் ஒரு முடிச்சு போடுங்கள். முடிச்சு போடும்போது உங்கள் இலக்கை நீங்கள் அடைந்துவிட்டதாக எண்ணி மகிழ்ச்சி அடையுங்கள். கூடவே அதை அடைந்ததற்காக பிரபஞ்சத்திற்கு மனதார நன்றி கூறுங்கள். பிறகு முடிச்சு போட்ட நூலை உங்கள் பர்ஸ், பணப்பெட்டி என ஒரு பத்திரமான இடத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
இதேபோல தினமும் ஒரு முடிச்சு வீதம் உங்கள் இலக்கையும் மந்திரத்தையும் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருங்கள். ஒவ்வொரு முடிச்சு போடும்போதும் பணம் ஏற்கனவே உங்களிடம் வந்துவிட்டது போல உணருங்கள். அதை எண்ணி பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்லுங்கள். இப்படி தொடர்ந்து 7 நாட்கள் முடிந்தால் ஒரே நேரத்தில் செய்யுங்கள். இந்த 7 நாட்கள் நீங்கள் இந்த நுட்பத்தை செய்யும்போது உங்கள் எண்ணங்களும் ஆற்றலும் மிக உயர்ந்த மட்டத்தில் இருக்க வேண்டும். இந்த நுட்பம் வேலை செய்யும் என்று 100% நம்புங்க. சந்தேகம் வேண்டாம். நீங்கள் பணக்காரரான உணர்வோடு இருங்கள். உங்கள் இலக்கை நீங்கள் அடைந்துவிட்ட மகிழ்ச்சியோடு இருங்கள்.
அடுத்து இந்த நூலை என்ன செய்ய வேண்டும் என்ற கேள்வி உங்களுக்குள் வரலாம். இதை உங்கள் கைகளில் கட்டிக்கொள்ளலாம் அல்லது உங்கள் பூஜை அறையிலோ சாமி படம் வைக்கும் இடத்திலோ வைக்கலாம். உங்கள் வரவேற்பறை, படுக்கையறை என அங்கேயும் வைக்கலாம். அல்லது பர்ஸ், பணப்பேட்டி வைக்கும் இடம் என எதில் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் அந்த இடம் அடிக்கடி உங்கள் கண்ணில் படும் இடமாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் பார்க்கும் போதெல்லாம் உங்கள் இலக்கை அடைந்துவிட்ட திருப்தி மகிழ்ச்சியுடன் பிரபஞ்சத்திற்கு நன்றி என்று கூறுங்கள். பிறகு எப்பொழுதும் போல் உங்கள் அன்றாட வேலைகளில் ஈடுபடுங்கள். நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்கள். புதிய வழிகளில் பணம் வருவதற்கான வாய்ப்புகளை தேடுங்கள். நீங்கள் பணக்காரரான உணர்வோடு இருங்கள். பணம் வருவதற்கான வாய்ப்பு கிடைக்கும்போது அதை தயக்கமின்றி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த 777 நுட்பம் உங்கள் எண்ணங்களின் ஆற்றலை பிரபஞ்சத்தின் ஆற்றலுடன் இணைக்கும் ஒரு சக்தி வாய்ந்த முறை. இந்த 7 நாட்கள் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் உங்கள் இலக்கை நோக்கி உங்களை நகர்த்தும். நம்பிக்கையோடு தொடங்குங்கள். உங்கள் முயற்சிகளிலும் உங்கள் கனவுகளிலும் கவனம் செலுத்துங்கள். இந்த வீடியோவை பார்த்தவுடனே இந்த நுட்பத்தை ஆரம்பியுங்கள். 7 நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அற்புதம் உங்களையே ஆச்சரியப்படுத்தும். இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தயங்காமல் கமெண்ட் பண்ணுங்க. பல வருடங்களாக பணப்புழக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்ட நான் இந்த 777 நுட்பத்தை பயன்படுத்திய பிறகு பார்த்த அற்புதங்கள் ஏராளம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.